விஜயகாந்த் சார் எந்த இடத்துல விட்டாரோ, எந்த இடத்துல விஜயகாந்த் சார் வந்து தப்ப விட்டாருன்னு நம்ம பாக்குறோமோ அந்த இடத்துல இருந்து தான் விஜய் சார் ஸ்டார்ட் பண்றாருன்றது நான் என்னுடைய personal gut feeling. To be very precise, 2016 தான் வந்து விஜயகாந்த் சார் வந்து தப்ப விட்ட ஒரு தருணம். ஏன்னா திமுகவால திரும்ப ரெண்டாவது வாட்டி அந்த ஆன்டி இன்கம்பன்சி யூஸ் பண்ணி கூட வர முடியல. அதிமுக கூட்டணியே இல்லாமையும் கூட ஒரு கூட்டணி ஃபார்ம் பண்ண விடாம அவங்களுக்கும் வேண்டாம் மத்தவங்களுக்கும் வேண்டாம்ன்ற மாதிரி ஒரு பால் கேம் பிளே பண்ணிட்டாங்க. ஆனா அந்த இடத்துல ஒரு மெகா கூட்டணி ஃபார்ம் பண்ணி ஏதோ ஒரு ஸ்லிப் ஆச்சு இல்லைங்களா? அது வந்து 2013-14 காலகட்டத்துல இருந்து விஜயகாந்த் சார் மேல செட் பண்ணப்பட்ட ஒரு நரேட்டிவ். தொடர்ந்து அவரோட உடல்நிலையும் அவருக்கு கை கொடுக்கல, அதனாலதான் அங்க வந்து சரிஞ்சார். நான் அந்த இடத்துல இருந்து அடுத்த ஒரு வருஷத்துல பாத்தீங்கன்னா நீங்க தமிழக அரசு வந்து டோட்டலா வந்து கொலாப்ஸ். ஜெயலலிதா அம்மையார் மறைஞ்சிட்டாங்க, கலைஞர் வந்து ரொம்ப உடல்நல முடியாம போயிட்டாரு, தமிழகத்துக்கு யார் அந்த கரிஷ்மாட்டிக் லீடர்னு தெரியாம பெரிய கேப் உருவாகுது. கமல் சார்லாம் வந்து அதை கேபிட்டலைஸ் பண்ண ட்ரை பண்றாங்க. அதுக்கப்புறம் தான் அண்ணாமலை போன்ற பாஜக புது புது தலைவர்கள்லாம் வராங்க. இந்த ஒரு கேப் இருக்கு, இதை ஃபில் பண்ணிக்கிறதுக்கு எல்லாரும் என்னென்ன முடியுமோ அதை போட்டு பார்த்தாங்க. சோ அந்த கேப் கேபிட்டலைஸே ஆகல, அந்த கேப் ஃபுல்லே ஆகல. இன்னைக்கு வேக்கும் இருக்குல்ல, கலைஞர் வச்ச இடத்துல நாங்க யாரை வைக்கிறது, அம்மையார் ஜெயலலிதா வச்ச இடத்துல நாங்க யாரை வைக்கிறதுன்னு ஒரு கேப் இருக்குல்ல, அந்த கேப்பை கேப்டன் இருந்திருந்தா அவர் ஃபில் பண்ணிருப்பாரு.
ஓகே.
கேப்டன் இல்ல, அது கால கொடுமை. அந்த இடத்த வந்து அவரோட டிசெண்டன்டா விஜய் சார் ஃபில் பண்ணுவாரு அப்படின்றது மக்களோட ஒரு எதிர்பார்ப்பு. அதனால அவர் பிறந்த நாள்ல அவர் பிறந்த மதுரையில அங்கேயும் ஒரு மாநாடு நடத்தினா நல்லா இருக்கும்ல, கேட்கவே நல்லா இருக்கும், உங்களுக்கே சிரிப்பு பாருங்க. சோ அது ஒரு பக்கம். அந்த அதர் ஹேண்ட் மதுரை வந்து நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி சென்டர் ஆஃப் தமிழ்நாடு. மதுரையில ஒரு விஷயத்தை நீங்க ட்ரிகர் பண்ணும்போது, ஒரு விஷயத்தை நீங்க வந்து ஸ்டார்ட் பண்ணும்போது அந்த இடத்துல இருந்து தமிழகத்தோட எல்லா இடத்துக்கும் போய் சேர்ற ரீச் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். நீங்க முதல் மாநில மாநாடு அந்த கொள்கை திருவிழா நடத்தினாங்க இல்லைங்களா, விக்கிரவாண்டி வில்லானி சாலை வி சாலையில. அங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த கட்சி என்னப்பா, கட்சியே கிடையாதுப்பா, சும்மா ஃபேன்ஸ் கிளப்பா அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த இடத்துக்கு அந்த கூட்டம், அந்த கூட்டத்தை ஹேண்டில் பண்ண விதம், அந்த இடத்துல தலைவர் விஜய் எடுத்த அந்த ஒரு ரெட்டாரிக் நரேட்டிவ், இதுதான் நான் தான், நான் உங்க யாரையும் தொட்டு தொடாம அரசியல் பண்ணலாம் வரல, அடிக்கிறேன், இதுதான் கொள்கை, இவங்க தான் தலைவர்கள் அப்படின்னு ஒரு கிளீன் நரேட்டிவ் செட் பண்ணார். அங்க இருந்தா அந்த கட்சியோட பயணம் ஆரம்பிக்குது. என்னதான் 24 பிப்ரவரி கட்சி ஆரம்பிச்சிருந்தாலும் நான் கொள்கை திருவிழால இருந்தா அந்த கட்சியோட பயணம் ஆரம்பிச்சதை நான் பாக்குறேன் பர்சனலா.
ஓகே.